உங்களுடைய கையில துப்பாக்கி இருக்கு, துப்பாக்கிக்குள்ள குண்டு இருக்கு, ஆர்டர் கொடுக்கறதுக்கு மோடி இருக்காருன்னா நீங்க சுட்டு தள்ளிட்டு வந்துகிட்டே இருங்க. மிச்சத்தை பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் பார்த்துக்கொள்ளும்.
இந்த வார்த்தைகள் எல்லாம் நாம் ஆப்கானிஸ்தானிலே வாழுகின்ற மக்கள் பேசுகிற பொழுது பயங்கரவாதிகள் என்று சொன்ன வார்த்தைகளை ஜனநாயக நாட்டில் தேசிய அளவிலே நாட்டை ஆளுகின்ற ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் பேசியிருக்கிறார். இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. இவரை தொடர்ந்து வேறு யாராவது பேசினால் இந்த நாட்டினுடைய அமைதிக்கு மிகப்பெரிய குந்தகத்தை ஏற்படுத்தும் விதமாக இது மாறிப்போகும். ஆகவே இராணுவ அதிகாரியும் ஆகட்டும், இந்த நாட்டில் ஆட்சி செய்பவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டும் என்றால் அது பிற நாடு நம் மீது போர் கொடுக்கின்ற பொழுது அல்லது நாம் போர் கொடு போருக்காக வேண்டிய ஆயத்தமாகின்ற பொழுதுதான் நடைபெற வேண்டும். மீதி அதை யாரும் தன்னுடைய மக்களுக்கு செய்தார்களே ஆனால் அது மிகப்பெரிய பயங்கரவாத செயல். அதை பார்த்து கொண்டு நம்முடைய நீதி அரசர்கள் எப்படி அமைதியாக இருக்கிறார்கள் என்றுதான் எனக்கு வியப்பாக இருக்கிறது. இந்த நாட்டில் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் பல வழக்குகளிலே நீங்களே தானாக முன்வந்து அந்த வழக்கை எடுத்து அந்த நபருக்கு தண்டனை அளித்திருக்கிறீர்கள். ஆனால் இது ஒரு பயங்கரவாத வார்த்தைகளை அவர் சொல்லியிருக்கிறார், நாட்டின் மக்களை அச்சுறுத்துகிறார். இன்று வரை நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை, இதன் பிறகும் நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் உங்களைத்தானே இந்த நாடு நம்பியிருக்கிறது. நீங்கள் ஜனநாயக தூண்டில் ஒரு தூண் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. விரைவாக நீதிமன்றங்கள், நீதி அரசர்கள் ஒருங்கிணைந்து இந்த பயங்கரவாத செயலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த இராணுவ அதிகாரியையும் நம்முடைய அண்ணாமலை சார் அவர்களையும் வழக்கு பதிவு செய்து சிறையிலே அடைக்க வேண்டும் என்பது மக்களுடைய அதிகமான மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. நிச்சயமாக நீதி அரசர்கள் இதிலே தலையிடுவார்கள் என்று நம்புவோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.